வெளிப்பாடுகள் கடந்து வரும். நீங்கள் தொடர்ந்து ஜெபத்திலே நேரம் செலவழிக்கும் போது உங்களுக்கு நடைபெறும் இரண்டாவது காரியம் என்னவென்றால், உங்களுக்குள் வெளிப்பாடுகள் வருவதை காண்பீர்கள். இந்த உலகிலே பொது அறிவு உங்களுக்கு தேவைப்படுவது போல இயற்கைக்கு மேற்பட்ட அறிவியல் விதிகளால் விளக்கி கூற முடியாத உள்ளுணர்வு மற்றும் ஆற்றல்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறது. இத்தகைய இயற்கைக்கு மேற்பட்ட உள்ளுணர்வு மற்றும் ஆற்றல்கள் தூய ஆவி வழியாக வருகிறது. ஜெபத்தின் வழியாக இத்தகைய காரியங்களை பற்றி அறிந்து கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் முடியும். நீங்கள் செய்ய தேவையான காரியங்களை சிறந்த முறையில் செய்வதற்கு அவற்றை எப்படி செய்வது, எப்பொழுது செய்வது, எங்கே செய்வது போன்ற நுணுக்கமான விவரங்களை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இத்தகைய விவரங்கள் யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். அதை ஆண்டவரின் ஆவி அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். இதை கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது இறை திருவசனம். வெளிப்பாடுகள் குணமாக்குதலை கொண்டு வரும். வெளிப்பாடுகள் பாதுகாப்பை கொண்டு வரும். வெளிப்பாடுகள் செயல் வேகத்தை கொண்டு வரும். வெளிப்பாடுகள் தடைகளை தாண்ட உதவும். தொடர்ந்து ஜெபிக்கிற தூய ஆவியாருடன் நிலையான தோழமை வைத்திருக்கிற மக்கள் தங்களுக்குள் வெளிப்பாடுகள் வருவதை காண்பார்கள். அவர்கள் தங்களுக்கு தேவையான நேரத்தில் அவற்றை பெற்றுக்கொள்வார்கள். மேலும் அவற்றை பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் கடவுளின் காரியங்களில் தொடர்ந்து உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது வெளிப்பாடுகள் நதியைப் போல கடந்து வரும். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைப்பொருட்களையும் உனக்கு நான் விளக்கிக் கூறுவேன். தொடர்வோமா நண்பர்களே?